இன்றைக்கி Ayyanar thunai எபிசோடில் பார்த்துக்கிட்டிங்கன்னா, பல்லவன் வந்து நடேசன் சட்டையை பிடிச்ச, ஐயோ ஏன் ஏன் இருக்க, செத்து போயா நீ, எங்கள் அம்மா அனுப்பிச்சி விட்ட, எங்களுக்கு பாரமாக இருக்க, நீ இந்த உலகத்திட்ட இருக்கிறதே மேலுன்னு சொல்லும்போது நிலா வந்து இது பண்ணுறாங்க, அமைதியாக இரு, அமைந்திரு பல்லவா, அமைதியாக இரு பல்லவா அப்படின்னு சொல்லியே இருக்காங்க. பல்லவன் கேட்கவே இல்லை. திரும்பி திரும்பி ஐயோ நீ செத்து போயா, நீ இந்த இருக்கிறதே வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லும்போது நிலா கையை பிடிச்சி பல்லார்னு ஒரு அறை விட்றாங்க. அறை விட்ட உடனே அப்போ தான் வந்து அமைதியாகிறான். அமைதியாகிட்டு ஒரு மொத்த வீடும் பார்த்து என்ன இப்படி அடிச்சிட்டாங்கன்னு சொல்லி சோழன் பாண்டியன் எல்லாம் இது பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கேப்பில் பார்த்துக்கிட்டிங்கன்னா சேரன் வந்து காதல் மயக்கத்தில் சைக்கிள் ஓட்டிகிட்டு வீட்டுக்குள்ளே வராரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சத்தமாக இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போய் பார்த்தா ரேடியோ உடஞ்சிருக்கு. என்னப்பா ஆச்சுன்னு கேட்கும்போது அப்பா வந்து இப்படி திட்டுறானே, இந்த மாதிரி நீ நிலா வந்து சொல்கிறா பல்லவனை பார்த்து, நீ வந்து யாரையும் இந்த மாதிரி திட்டக்கூடாது, உனக்கு எந்த வயசுக்கு மரியாதை இல்லையா அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. அப்படின்னு நான் வீட்டை விட்டு கோச்சிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு பல்லவன் வந்து வீட்டை விட்டு கோச்சிட்டு போகிறான்.
சேரனும் பாண்டியனும் எல்லாம் தடுக்கிறாங்க, போகக்கூடாது.
இதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நிலா சொல்கிறாங்க, போட்டு விடுங்கண்ணே, இப்போ போயிட்டு வரணும், போயிட்டு எங்கே போக போகிறேன், இங்கே தான் திரும்பி வரணும்னு சொல்லிட்டு அங்கே அந்த பஸ் ஸ்டாண்டில் போய் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கான். அங்கே பார்த்தீங்கன்னா காயத்ரி வரா. காயத்ரி வந்து அதே மாதிரி பின்னாடி பார்த்தீங்கன்னா நடேசன் சைக்கிள் எடுத்துகிட்டு ஃபாலோ பண்ணிட்டு வரேன், எங்கேயும் போயிடறானோ என்னமோன்னு சொல்லிட்டு பயத்தில் வந்து என்னதான் வந்து இப்படி பண்ணியிருந்தாலும் தன் தந்தை பாசத்தை அவர் காமிச்சிட்டு இருக்காரு. இந்த மாதிரி இந்த டீ கடையிலே அவர் வந்து அப்படியே உட்காந்துக்கிட்டு பார்த்து காயத்ரி வந்து கேட்குறா, எல்லாம் ஓகேவா, நீங்கள் ஒரு மாதிரி சோகமாக இருக்கீங்க, என்னாச்சு ஏன்னா எனக்கு ஒன்றும் இல்லைங்க ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் பார்த்தா எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க, இவன் வந்துடுவானா இல்லையா, என்னாச்சு என்னாச்சுன்னு பயத்துலேயே அவன் வந்துடுவான், அவனும் சின்ன பையனா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்டு இருக்கும்போது நிலா வந்து இந்த மாதிரி சொல்கிறான், இந்த மாதிரி பழக்கத்தை ஃபஸ்ட்டு விடணும், அந்த வீட்டில் வந்து எல்லோரும் இந்த மாதிரி பண்ணுறீங்க, கோச்சிக்கிட்டு வெளியே போகிறது இந்த மாதிரி சொல்லும் போது அவனை பார்த்துக்கிட்டிங்கன்னா அவன் இன்னும் அங்கேயே நைட் ஆகிடுச்சு, இன்னும் அங்கேயே தான் உட்காந்துருக்கான் பஸ் ஸ்டாண்டில். வந்து சோழன் வந்து சேரன் ஃபோன்லேருந்து ஃபோன் அடித்து வீட்டுக்கு வாடா, வீட்டில் பிரியாணி இருக்குன்னு சொல்லி காமெடி பண்ணி அவன் ஃபோனை கடுப்பில் பண்ணாலும் சோத்துக்கு சுற்றலான்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடறான். அப்புறம் திரும்பி நிலா பேசுகிறாங்க. பேசும்போது நான் அண்ணி பாசம் இருந்தால் மட்டும் வீட்டுக்கு வா, இல்லைன்னா வீட்டுக்கு வராத அப்படின்னு சொல்லிடுறாங்க. நான் வீட்டை விட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லும்போது வீட்டுக்கு வந்துடுறான் பல்லவன். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா வெளியவே நிற்கிறான். வீட்டுக்குள்ளே வாடா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து கூப்பிட்டு வரான். இதுக்கப்புறம் நிலாவும் பல்லவனும் பார்த்துக்கிறாங்க. அப்படியே ஒரு மாதிரி அண்ணி பாசம் கொண்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு நம்ம அடுத்தது வீடியோ பார்ப்போம். நன்றி, வணக்கம்.